ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வேலை வந்து ஊத்தாங்கல் தான். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால வேற வேலை இல்லை. ஊத்தாங்கல் தான் இப்போ அதிகமாக எடுக்க வேலை இருக்குது. அதனால ஊத்தாங்கல் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஏ வெள்ளை பண்ண, மண்டையில் ஏதோ போட்டிருக்கல, என்ன வெள்ளை பண்ண?
இது வந்து மழை பெய்யுதுல, அதனால நம்ம தலை நனைஞ்சிச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்துரும். அதனால நம்ம வந்து கொடை கொண்டு வந்து வேலை செய்ய முடியாது. அதனால தான் இந்த கவர் போட்டிருக்கோம். கவர் போட்டால் அந்த தலை நனையாதா, அப்புறம் நல்லா வேலை செய்யலாம்.
ஓ, சரி, சரி.
உடம்பு சரியில்லாமல் வராது.
நீ மண்டையில் போட்டிருக்க கவரு?
ஆமாண்ணே. எல்லா இடத்துலயும் மழை பெய்யுது பாத்துக்க. மழை பெஞ்சா உனக்கே தெரியும்ல?
ஆமா.
மழை பெஞ்ச உடனே வர்ற ஒரே இது காய்ச்சல் தான். காய்ச்சல் வந்துச்சுங்க வேலையே செய்ய முடியாது. ஒரு வாரத்துக்கு லீவ் ஆகி போகும். எல்லாரும் ஒவ்வொருத்தர் வேற வேற வேலைக்கு போறாங்க பாத்துக்க. நமக்கு இந்த வேலை தான் முக்கியம். அதனால தான் கவர் போட்டாலும் பரவாயில்லன்ட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி வேணே.